நாடாளுமன்ற தேர்தல் களத்துல போட்டியிடுற வேட்பாளர்களை பார்க்கும்போது இவங்கெல்லாம் எதுக்கு போட்டியிடுறாங்க, இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, இவங்களுக்கு ஏன் ஓட்டு போடணுங்கிற கேள்வி வாக்காளர்கள் மனசுல எழும். இவங்கள நான் இந்த கட்சி தான், இந்த வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுவேன், இந்த சின்னத்துல தான் ஓட்டு போடுவேன்னு உறுதியா இருக்கிறவங்க வேற ரகம். நம்ம விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில குறிப்பிட்டு சொல்ற மாதிரி மூணு வேட்பாளர்கள் இருக்காங்க. யார் யாருன்னா, இப்ப Congress எம்பியா இருக்கிற ManickamTagore, பாஜகவுல நிக்கிற radhikasarathkumar, அடுத்து பாத்தீங்கன்னா admk கூட்டணியில நிக்கிற தேமுதிக வேட்பாளரான captain ஓட மகன் vijayaprabhakaran. இவங்கள யாரு வசத்தின்னு எடை போட்டு பாக்குறது முக்கியம் இல்லை, எதுக்கு இவருக்கு ஓட்டு போடணுங்கிற கேள்விதான் முக்கியம். நாம ஓட்டு போட்டு பெருசா இவர் என்ன பண்ண போறாருன்னு சிந்திக்கிறது தான் முக்கியம். அந்த வகையில கவனிக்க வேண்டிய வேட்பாளரா இருக்காரு முப்பத்தி ரெண்டு வயசே ஆன இளம் ரத்தமான துடிப்பானவரா இருக்கிற vijayaprabhakaran. இவங்க அம்மா premalatha சொல்றாங்க, என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அவன் ஜெயிச்சு எம்பி ஆன பிறகு விருதுநகர் தொகுதி மக்கள் முன்னால கல்யாணம் பண்ணி வைப்பேங்கிறாங்க. என் பையன் ரொம்ப ஷார்ப், எல்லா மொழியும் தெரியுங்கிறாங்க. விஜய பிரபாகரனோட தம்பி சண்முக பாண்டியன் சொல்றாரு, எங்க அண்ணன் எங்க அப்பா captain ஓட கனவை சுமந்து இங்கே போட்டியிடுறாருன்னு. vijayaprabhakaran என்ன சொல்றாருன்னா, எங்க தேமுதிக கட்சியில லட்சம் லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க வாழ்வாதாரமே எங்க கட்சி தான், அவங்களுக்காக இந்த தேர்தலில் நிக்கிறேன். எங்க அப்பா captain விஜயகாந்த் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணாரு, அதை முழுசா பண்றதுக்குள்ள சாமி கிட்ட போயிட்டாரு. captain ஓட இடத்துல இருந்து அதே நல்ல மனசோட மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு அரசியலுக்கு வந்து இங்க போட்டி போடுறேன். எங்க அப்பாவை பத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும், அவரோட ரத்தம் நான், நிச்சயம் அவரோட பேரை காப்பாத்துவேங்கிறாரு. கூட்டணி கட்சியான அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, rajendrabalaji சொல்றாரு, விஜய பிரபாகரனை நல்லா வளர்த்திருக்காங்க. விஜய பிரபாகரனை காட்டியும் நல்ல வேட்பாளர் நீங்க பார்க்க முடியாது, முரசுக்கு ஓட்டு போடுங்க, தொகுதிக்கு நல்லபடியா உழைப்பாருங்கிறாங்க. சேனல்காரங்க, யூடியூப் நடத்துறவங்க என்ன, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை பத்தி யாரு வீடியோ போட்டாலும் அதுல கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எங்க தங்க மகன் வெற்றி பெறணும், இளைய captain உக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு பரிதவிக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
எல்லா கட்சியும் எல்லா அரசியல் தலைவர்களும் தேர்தல் பிரச்சாரத்துல பொய் பொய்யா நிறைய பேசுறாங்க. மக்களுக்கு நல்லா தெரியும் இவங்க எப்படி வண்டி வண்டியா மூட்டை மூட்டையா பொய்யா அவிழ்த்து விடுறாங்கன்னு. அப்படி சீர்தூக்கி பார்த்தோம்னா விஜயபிரபாகரனோட எதிர்காலமே அவர் எம்பி ஆகிறதெல்லாம் இருக்கு. தேமுதிக கட்சியோட எதிர்காலமும் vijayaprabhakaran வெற்றியை நம்பித்தான் இருக்கு. லட்சக்கணக்கான தொண்டர்களோட பேச்சும் மூச்சும் vijayaprabhakaran வெற்றியை பத்தியே இருக்கு. பிற்காலத்துல captain மாதிரி ஒரு நல்ல அரசியல் தலைவரா, மக்களை பத்தி சிந்திச்சு செயல்படுற ஒரு தலைவரா, ஏழை எளிய மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவரா vijayaprabhakaran நிச்சயம் வருவாங்கிற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு, விருதுநகர் தொகுதி மக்களுக்கும் இருக்கு. நம்ம நாட்டுல அரசியலை வச்சு பிழைக்கிற அரசியல்வாதிங்க நிறைய பேர் இருக்காங்க. vijayaprabhakaran முகத்தை பார்த்தாலே தெரியும் அவர் அந்த மாதிரி அரசியல்வாதி இல்லைன்னு. கட்சி என்னங்க கட்சி, ஜாதி என்னங்க ஜாதி, பார்த்தாலே தெரியுது இவர் தான் நல்ல வேட்பாளர்னு. இந்த மாதிரி நல்ல சிந்தனை உள்ள வாக்காளர்கள் மனசுல vijayaprabhakaran நிறைஞ்சிருக்காரு. குறிப்பா பெண் வாக்காளர்கள் விஜயபிரபாகரனை தங்கள் வீட்டு பிள்ளையாவே பார்க்கறாங்க. காலமும் நேரமும் கூடி வரும்போது விருதுநகர் தொகுதிக்கு நிச்சயம் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை மக்கள் மனசுல இருக்கு. மக்களோட மனசுக்கு மிஞ்சிய கருத்து கணிப்பு எதுவும் இல்லை. விஜயபிரபாகரனோட வெற்றியை தமிழ்நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.